பயாஸ்கோப் பைல்வான் நிகழ்ச்சியில் நான் பைல்வான் ரங்கநாதன். ஜெம் டிவி நேயர்களே வணக்கம். பரபரப்பான புத்தம் புதுசான வில்லங்கமான சினிமா தகவல்களை இப்போது நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். micmohan ஜோடியாக நடிக்கிறார் kushboo. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பயணங்கள் முடிவதில்லை, கிழிஞ்சல்கள் உள்ளிட்ட பல வெள்ளி விழா படங்களில் நடித்தவர் மோகன். கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவர், பெங்களூருக்காரர். ஆரம்ப காலத்தில் இவருக்கு பின்னணி குரல் தான் கொடுக்கப்பட்டது. சோபா சந்திரசேகரின் தம்பி இவருக்கு பின்னணி குரல் கொடுத்து வந்தார். அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படவே சொந்த குரலில் பேச ஆரம்பித்தார் மோகன். மார்க்கெட் புடுங்கி கொண்டது. படம் இல்லாமல் வீட்டில் இருந்தார். சென்னையில்தான் இருக்கிறார். அவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போது ஹரா என்ற ஒரு படத்திலே கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார் மோகன். நாற்பது ஆண்டுகால மோகன் சினிமா வாழ்வு என்று சொல்லி மோகனுடைய ரசிகர்கள் சமீபத்தில் ஒரு விழாவும் எடுத்து அவரை கௌரவப்படுத்தினார்கள். ஹரா என்ற படத்தில் மோகனுக்கு ஜோடியாக kushboo நடிக்கிறார் என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. kushboo சமீபத்தில் ஒரு வாரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். முதுகுத்தண்டில் ஏற்பட்ட வலி காரணமாக மருத்துவமனைக்கு சென்றார். பரிசுத்த டா பரிசோதித்த டாக்டர்கள் தொடர்ந்து நான்கைந்து நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டும் என்று சொன்னார்கள். சிகிச்சை முடிந்து விரைவில் kushboo வீடு திரும்புவார். சினிமா பிஆர்ஓ நிக்கில் கதாநாயகனாக நடிக்கும் படம். சினிமா பிஆர்ஓ நிகில் முருகன் நான்கு கதாநாயகர்களில் ஒருவராக நடிக்கும் படம் powder. இந்த படத்தை விஜய் ஸ்ரீ கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். இந்த படத்தில் பிரதீப், அனிதா நாயர் உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள். சமீபத்தில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரசாத் லேப் தியேட்டரில் நடந்தது. இயக்குநர்கள் பாக்யராஜ், வசந்த் உள்ளிட்ட பலர் நிகில் முருகனை வாழ்த்தி பேசினார்கள். இந்த படம் இரண்டு பாகங்களாக வெளிவருவது குறிப்பிடத்தகுந்தது. சூப்பர் குட் ஃபிலிம்ஸின் நூறாவது படத்தில் கதாநாயகன் Vijay. Super good films R B Chowdhury இதுவரை தொண்ணூற்றி எட்டு படங்களை தயாரித்து முடித்துவிட்டார். இப்போது விரைவில் தொண்ணூற்றி ஒன்பதாவது படம் தெலுங்கில் வெளியாகிறது. Super good films R B Chowdhury நூறாவது படத்தில் கதாநாயகன் நடிக்கிறார் விஜய். இந்த படத்தை பெரும் பொருட்செலவில் தயாரிக்க தீர்மானித்திருக்கிறார் super good films R B Chowdhury. Tamil படங்களில் அதிகமான புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்திய பெருமை சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரியை சேரும். சௌத்ரியினுடைய இரண்டு மகன்களும் இப்போது தமிழ் சினிமாவில் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூப்பர் குட் ஃபிலிம்ஸின் நூறாவது படத்திற்காக நூறு இயக்குநர்களிடமும் கதை கேட்டிருக்கிறார். நூறு கதைகளில் எந்த கதை சிறப்பாக இருக்கிறது, விஜய்க்கு பிடித்திருக்கிறது என்பதை பொறுத்து நூறாவது படத்தின் கதை தேர்வு செய்யப்படும் என்று சொன்னார் super good films R B Chowdhury. உலக அழகி பிரியங்கா சோப்ரா அமெரிக்காவில் வாழ்கிறார். ஆனால் அவருக்கு வாக்கு அளிக்கும் உரிமை இல்லை. உலக அழகியும் இந்தி படங்களில் பல படங்களில் கதாநாயகி நடித்தவருமான பிரியங்கா சோப்ரா இப்போது அமெரிக்காவில் பல கோடி செலவில் பங்களா சொந்தமாக வாங்கி அமெரிக்காவில் வாழ்ந்து வருகிறார். பிரபல பாடகர் நிக் ஜோனஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டு மால்டி என்ற மகளுடன் வாழ்ந்து வருகிறார் பிரியங்கா சோப்ரா. அமெரிக்காவில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்களாவை சொந்தமாக வைத்திருக்கிற பிரியங்கா சோப்ராவுக்கு அமெரிக்க தேர்தலில் ஓட்டு போடும் உரிமை இல்லை. இதை அவரே வருத்தமுடன் தெரிவித்தார். ஆயிரம் வசதிகளிருந்தும் எனக்கு அமெரிக்க பிரஜை என்ற குடியுரிமையை வழங்கப்பட்டும் வாக்குரிமை வழங்கப்படாதது வருத்தமாக இருக்கிறது என்று சொன்னார் பிரியங்கா சோப்ரா. மஞ்சு வாரியருக்கு பயிற்சி அளித்த பிரபுதேவா. மஞ்சு வாரியர் தல அஜித்துடன் இப்போது ஜோடியாக நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து இப்போது மஞ்சு வாரியர் பிரபுதேவா கதாநாயகன் நடிக்கும் படத்தில் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படத்தில் பல மொழிகள் பேசுவதற்கு பிரபுதேவா பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் மஞ்சு வாரியருக்கு. நடன பயிற்சியும் தீவிரமாக பிரபுதேவாவிடம் மேற்கொண்டிருக்கிறார் மஞ்சு வாரியர். மஞ்சு வாரியரும் பிரபுதேவாவும் இணைந்து நடிக்கும் படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட ஏழு மொழிகளில் ஒரே நேரத்தில் வெளியாகிறது. vijaysethupathi நடிக்கும் மௌன படம். ஏற்கனவே கமலஹாசன் வாய்ப்பேத பேசாத ஊமையாக ஒரு மௌனப்படம் ஒன்றில் நடித்திருந்தார். அதே போல கமலஹாசன் மற்றுமொரு படமும் எடுத்தார். பேசும் படம் என்று அதற்கு பெயர். ஆனால் அது மௌனப்படம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு vijaysethupathi, அரவிந்த் சாமி, சித்தார்த் ஆகியோர் இணைந்து நடித்திருக்கிற படம் காந்தி டாக்ஸ். vijaysethupathi வசனம் பேசாமல் நடித்திருக்கிறார். கிஷோர் பெலேக்கர் எழுதி இயக்கிய காந்தி டாக்ஸ் படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். நடிகை rashmikamandanna கன்னடத்தில் இவர் நடித்துக் கொண்டிருந்த பொழுது நடிகர் ரக்ஷிதா ஷெட்டியுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. இருவரும் பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் நிச்சயார்த்தம் செய்து கொண்டார்கள். ஆனால் என்ன காரணத்தினாலோ ரக்ஷிதா ஷெட்டியுடன் ராஷ்மிகா மந்தனாவுக்கு கருத்து மோதல் ஏற்பட்டு திருமணம் பாதியிலேயே நின்று போனது. ரட்சித் ஷெட்டியுடன் உறவு முறிந்த நிலையில் விஜய் தேவரகொண்டாவுடன் நெருங்கி பழகினார். பல விழாக்களுக்கு தேவ விஜய் தேவரகொண்டாவும் ராஷ்மிகா மந்தனாவும் ஒன்றாகவே போனார்கள். இதன் காரணமாக விஜய் தேவரகொண்டாவும் ராஷ்மிகா மந்தனாவும் காதலிக்கிறார்கள் என்று தெலுங்கு பத்திரிகைகளில் பரபரப்பாக கிசுகிசுக்கள் எழுதினார்கள். ஆனால் சமீபத்தில் பத்திரிகையாளரை சந்தித்த ராஷ்மிகா மந்தனா, நான் யா எல்லோருடனும் நட்புடன் இருக்கிறேனே தவிர யாரையும் காதலிக்கவில்லை. விஜய் தேவரகொண்டாவை நான் காதலிக்கவே இல்லை. இப்போது நான் திருமணத்தை பற்றி சிந்திக்கவே இல்லை. என்னுடைய முழு கவனமும் சினிமாவில் மீது தான் இருக்கிறது. ஆனாலும் என்னுடைய முன்னாள் காதலர் ரட்சித் செட்டியுடன் நான் இன்னும் நட்பில்தான் இருக்கிறேன். என்னுடைய முன்னாள் காதலர்களை நான் நண்பர்களாக கருதுகிறேன் என்று சொன்னார் ராஷ்மிகா மந்தனா. நடிகை அலியா பட் ஆர் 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 படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார். தெலுங்கிலும் இந்தியிலும் இப்போது முன்னணி கதாநாயகி ஆலியா பட். இந்திய நடிகர் ரன்பீர் சிங்கை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் ஆலியா பட். இப்போது ஆலியா பட் கர்ப்பமாக இருக்கிறார். ஆனாலும் சினிமாவை தவிர்த்து அவர் சைடு பிசினஸாக ஆடை தயாரிப்பு நிறுவனம் ஒன்று தொடங்கியிருக்கிறார். இதில் குழந்தைகளுக்கான ஆடைகள் மட்டுமல்லாமல் இளம்பெண்களுக்கான விசேஷமான நூதனமான ஆடைகளையும் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார் ஆலியா பட். ஆலியா பட்டின் ஃபேஷன் ஆடைகளை மும்பையில் உள்ள நடிகைகள் விரும்பி வாங்கி அணிகிறார்கள், சினிமாவுக்கும் பயன்படுத்துகிறார்கள். கவர்ச்சி படங்களை போட்டி போட்டு கொண்டு வெளியிடும் நடிகைகள். பட வாய்ப்பை பெறுவதற்காக வலைதளங்களில் கவர்ச்சி புகைப்படங்களை பல முன்னணி நடிகைகள் போட்டி போட்டு கொண்டு வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் உச்சாணி கொம்பில் இருப்பவர் பழைய ஜெமினி நடிகை kiran. இவர் வலைதளத்தில் பணம் கொடுத்தால் ஆபாச படங்களை அவருடைய ஆபாச படங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். இதன் மூலம் காசுக்கு காசு. ஆனால் இது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கு இருக்கிறது கிரணுக்கு. பலர் kiran மீது வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரைசா வில்சன், ramyapandian, யாஷிகா ஆனந்த், சாக்ஷி அகர்வால், ஸ்ரேயா உள்ளிட்ட நடிகைகளும் சகட்டு மேனிக்கு கவர்ச்சி படங்களை வலைதளங்களில் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் எமி ஜாக்சன், amalapal ஆகியோர் அங்கங்களை வெளியில் தெரியும்படி அளவுக்கு சமூக வலைதளங்களில் படங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு மறுத்ததால் நடிகைக்கு கிடைத்த தண்டனை. நடிகை தாரணி வடிவேலு, விவேக், கவுண்டமணி ஆகியோருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்தவர் தாரணி. இவர் பல டிவி தொடர்களில் அம்மா வேஷத்திலும் வில்லி வேஷத்திலும் அக்கா வேஷத்திலும் நடித்து தூள் பரத்தி கொண்டிருக்கிறார். இவர் சமீபத்தில் என்னை பல இயக்குநர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டார்கள். ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் வர மறுத்துவிட்டேன். இதனால் எனக்கு கிடைத்த தண்டனை என்ன தெரியுமா? அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு மறுத்ததால் எனக்கு கிடைத்த தண்டனை தெரியுமா? படப்பிடிப்பு சமயத்தில் படு வெளிச்சமுள்ள விளக்குகளை என் முதுகு பின்னேல் வைப்பார்கள். என் முதுகில் அந்த விளக்கொளி பட்டு புண்ணாகி நான் பல நேரங்களில் அவதியை சந்தித்திருக்கிறேன். ஆனாலும் நான் ஒருபோதும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளவில்லை என்று சொன்னார் தாரிணி. இப்போது இவர் வயதுக்கு வந்த ஒரு மகளின் தாய். நேர்களே, இது போன்ற பரபரப்பான துணுக்குகளை பயாஸ்கோப் பயில்வான் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். தொடர்ந்து ஜெம் டிவியை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.